ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி 2023 நிறைஞ்ச முகூர்த்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற பிரதோஷம். சரிங்களா? ரொம்ப அருமையான நாள். சரிங்களா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள். அதே மாதிரி நிறைஞ்ச சுபமுகூர்த்த நாள். சரிங்களா? நிறைஞ்ச சுபமுகூர்த்த நாள். அதே மாதிரி பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமை வர்ற பிரதோஷம், அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற பிரதோஷத்தில் நீங்கள் வழிபடும்போது எப்படி கார்த்திகை மாதத்தில் அடைமழை பெய்யுமோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர போகிறீங்க. இப்போ இந்த 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வர சனி பெயர்ச்சி பிறகு சிம்ம ராசிக்காரங்களாம் வேறு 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 லெவலில் போக போகிறீங்க. சரிங்களா? எப்படி ஒரு ஆட்சி வந்து வரும்போது மக்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்குதோ, அதே மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது வேறு விதத்தில் சில நன்மைகள் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் வரப்போகுதுங்க. மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. மிக அதிக அளவில் நன்மை நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு போக போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் வரப்போகுது இந்த டிசம்பர். இப்போ இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. 20ஆம் தேதி முழு சனி பெயர்ச்சி. சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 3 வருஷம், 2024, 2025, 2026, இந்த 3 வருஷமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது. சரிங்களா? புது நம்பிக்கை, புது நாள், புது நம்பிக்கை, புது உத்வேகம், புது உற்சாகம். சரிங்களா? புது பாசிட்டிவிட்டி, புது முயற்சி, இது எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஒரு மனுஷனுக்கு முயற்சி செய்யணுன்ற அந்த எண்ணம் வந்துட்டாவே அவனுக்கு நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? இல்லை நம்ம அப்படி தான், நம்ம வந்து நமக்கு எதுவுமே நம்மளால முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சிங்களா, நமக்கு வந்து நல்ல நேரம் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களாம் பட்டையை கலப்ப போகிறீங்க, தூள் கலப்ப போகிறீங்க, அதிரடி சரவடி. சரிங்களா? முடிஞ்சால் ஒரு பட்டாசு கடையில் ஒரு கட்டு பட்டாசு வாங்கி தான் வெடிச்சிருங்க. சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு வெற்றிகளை குவிக்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் தயாராகிடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் இந்த இது இப்போ நடந்து இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். சரிங்களா? அது எல்லாமே நன்மைக்குன்னு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு 7ல் வரப்போகுது சனி. சரிங்களா? இந்த 7ல் வர்ற சனியால் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அதிர்ஷ்டம் வரப்போகுது அதிகமாக. அதாவது சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்னுவாங்க. சரிங்களா? சனி கொடுக்கறத யாராலுமே தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி தடுக்கிறத யாராலையும் சனி வந்து ஒருத்தவங்களை வந்து தடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அதையும் யாராலையும் தடுக்க முடியாது, சரிங்களா? அதேமாதிரி அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதையும் யாராலும் தடுக்க முடியாது. இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. கடந்த காலத்தில் உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாரு, வேலையெல்லாம் பிடுங்கியிருப்பாரு, சரிங்களா? என்னென்னமோ நடந்திருக்கும், எதிர்பார்க்காத ஏகப்பட்ட நம்ம வாழ்க்கையெல்லாம் இப்படி ஒரு நஷ்டம் வருமா, நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு தோல்வி வருமா, அந்த மாதிரிலாம் வந்திருக்கும். ஆனால் அது எல்லாம் எதுக்கு பண்ணாருன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பண்ண தவறுகளை வந்து அவர் வந்து பெரம்பால கொண்டு அடிக்க மாட்டார், இரும்பு ராடால் கொண்டு அடிப்பார், சரிங்களா? இரும்பு ராடால் கொண்டு அடிப்பார். அந்த பட்டறிவு, அந்த அனுபவ அறிவு என்றைக்குமே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் பண்ணுவார். அப்படிப்பட்ட ரொம்ப சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்து ஒவ்வொருத்தங்களையும் மாற்றுவார். ஏன்னா இப்போ கடந்த காலத்தில் உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு ஒரு பங்கு உங்களை வந்து நஷ்டப்படுத்தியிருந்தாலும் இப்போ 10 மடங்கு உங்களுக்கு அதிகம் கொடுக்க போகிறாரு. இப்போ ஒரு சிலிண்டரில் வந்து கேஸ் ஃபில் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஃபில் பண்ணும்போது அடியில் ஓட்டை, அந்த அடியிலேயோ சைடுலேயோ இங்கே ஓட்டை இருக்குது. அப்போ ஃபில் பண்ணி ஏதாவது புண்ணியமா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு சிலிண்டரில் கேஸ் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ சைடில் ஓட்டை இருக்குது, நீங்கள் ஃபில் பண்ண ஃபில் பண்ண சைடில் போயினே இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ தான் ஃபில் பண்ணாலும் அது வேஸ்ட்டு, அது போயிடும், சரிங்களா? அந்த மாதிரி தான் ஒருத்தன் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும், எவ்வளோ தான் அவன் வந்து உழைச்சி சம்பாதிச்சாலும், எவ்வளோ தான் சம்பளம் வாங்கினாலும், என்ன தான் பணக்காரனாக இருந்தாலும் அவன் அடுத்தவங்களுக்கு வந்து யாருன்னே தெரியாதவங்க இப்போ உதவி செய்யலாங்க, நான் வேணான்னு சொல்லலை, தகுதியானவங்களுக்கு உதவி செய்யணும். இப்போ நீங்கள் போகிறீங்களா, எவனாவது ஐயா 5 ரூபா கொடுங்க 10 ரூபா கொடுங்கன்னு ஒரு பிச்சை கேட்குறான், அவனை கொடுத்துருப்பாங்க, அது ஒரு பிச்சை போடுறீங்க, சரிங்களா? இல்லை யாராவது பசியோடு போகிறாங்களா, சாப்பாடு வழி இல்லாமல் போகிறாங்களா, அது சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது புண்ணியம், அதெல்லாம் உதவி. இப்போ ரோட்டு ஓரத்தில் நானே ஒரு நாள் அப்படியே வந்துட்டு இருந்தேன், நடந்து வந்துட்டு இருந்தேன். ரோட்டு ஓரத்தில் ஒரு கையேந்தி பவனில் சாப்பாடு எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சரிங்களா? சாப்பாடு எல்லோரும் அந்த இப்போ அந்த அந்த தள்ளுவண்டி இருக்கு இல்லையா, அதுதான் கையேந்தி பவன் சொல்லுவாங்க. தள்ளுவண்டி கடையில் எல்லோரும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த வழியாக நான் நடந்து வந்துட்டு இருக்கேன். நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவர் ரொம்ப வறுமையோட பிடியில், ரொம்ப ட்ரிங்க்ஸ் பார்ட்டி போல் இருக்கு, ரொம்ப குடிக்கிறவர் போல் இருக்கு, வறுமை ரொம்ப பசியில் இருக்கார் போல் இருக்கு. அவங்க ஏதோ கொடுப்பாங்கன்ட்டு நிற்கிறார், அந்த தள்ளுவண்டி பக்கத்தில் நிற்கிறார், ஏதோ கொடுத்தா வாங்கி சாப்பிட்லான்ட்டு நிற்கிறாரு. ஆனால் அவன் கொடுக்கல, அவன் வந்து மற்ற கஸ்டமருக்கு அவன் என்னென்ன சாப்பாடு வேணுமோ இது பண்ணிகிட்ருக்காங்க. சரின்ட்டு அந்த இடத்துல ஒரு 30 ரூபா என்கிட்ட இருந்து ஒரு 30 ரூபான்னு வச்சிங்களேன், சேஞ்சாக தான் இருந்து ஒரு 30 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்து அவருக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க, இதுக்கு ஏதாவது நீங்கள் இட்லியோ ஏதோ கொடுங்க அப்படின்னதும் அவங்க வந்து கொடுத்தாங்க, அவர் சாப்பிட்டாரு. இது உதவி, புரியுதுங்களா? அதுக்காக வந்து இன்னொருத்தர் என்ன பண்ணார், அவரும் சிம்மராசிக்காரர் தான், என்ன பண்ணிருக்காரு, நல்ல சம்பளம், நல்ல ஒரு வசதி, பண கஷ்டமே அவருக்கு தெரியல. அதுக்காக கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது, என்ன சொல்கிறது, பணத்தெல்லாம் அள்ளி அள்ளி கேட்குறவங்களுக்கு 10,000 20,000 30,000 40,000 1 லட்சம்லாம் கொடுத்துருக்காராம் சும்மாவே. அதெல்லாம் எதுவும் ரிட்டர்ன் வந்தது கிடையாது. எதுக்குன்னா இந்த மாதிரிலாம் கொடுத்து, சரி இதில் வந்து தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, தெரியாதவங்களாம் எத்தனையோ பேர் வந்து ஏதோ ஒரு வாய் வார்த்தை கேட்டுருவான் போல் இருக்கு, ஒரு 1000 ரூபா பணம் இருக்குமான்னு. சரி இருங்க அந்த ஏடிஎம்ல எடுத்துன்னு வரேன்ட்டு கீழே போய் அவங்க ஆஃபீஸ் கீழே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரான். அவன் வாங்கி பழகிட்டான் இல்லையா, அதுக்கடுத்து அடுத்த வாரம் கேட்பாரான், அந்த மாதிரி ப்ரோ ஒரு 2000 ரூபா பணம் கிடைக்குமா அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அவன் யாருன்னே தெரியல எடுத்துமே கொடுத்தாரு. இந்த மாதிரி அவன் கண்டினியூஸாகவே வாங்கியிருக்கான், சரிங்களா? இதெல்லாம் வந்து அவர் உழைக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் உழைக்கிற பணம் அவர் குடும்பத்துக்கு போகணும், சரிங்களா? அவர் குழந்தைங்களுக்கு போகணும், அவர் மனைவிக்கு வேணும். இது ஓட்ட சிலிண்டர் மாதிரி சும்மா அந்த மாதிரி கொடுத்துனே இருந்தா இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாரு, வேலையை பிடுங்கிருப்பாரு, சரிங்களா? பணத்தெல்லாம் டோட்டலாக செலவு பண்ண வச்சிருப்பாரு. வச்சுட்டு வறுமையில் மனைவியே வீட்டை விட்டு வெளியில் துரத்துற மாதிரி பண்ணியிருப்பார். பண்ணி கடைசியில் முட்டு சந்துக்கு போகிற மாதிரி எங்கேயும் ஓட முடியாது, அங்கேயும் அங்கேயும் ஓட முடியாது, முட்டு சந்தில் நிறுத்துகிற மாதிரி நிறுத்தி, சரிங்களா? நடுத்தருக்கு கொண்டு வந்து ஓகே பணம்லாம் நம்ம எப்படி எப்படிலாம் இருந்தோம், எப்படி எப்படிலாம் வாழ்ந்தோம், நம்ம எப்படி எப்படிலாம் செலவு பண்ணோம், அந்த மாதிரி வந்து செலவு பண்ணி அதெல்லாம் நினைக்க வச்சு, ஓ பணம்லாம் இவ்வளோ முக்கியமாச்சு, அதை ஒழுங்காக சேர்ந்துருந்தா இந்நேரம் நம்ம பெரிய கோடீஸ்வரனாக இருப்போம். இப்போது நீங்களே யோசிச்சு பாருங்கள், அவர் வாங்கின சம்பளத்தெல்லாம் அதை ஒழுங்காக நல்ல ஒரு இடத்த வாங்கி போட்டுக்கலாம், என்னென்னமோ பண்ணியிருந்தா இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரன் அவர், சரிங்களா? அவருக்கு வாழ்க்கையில் வறுமையாக வந்துட்டு போகிறதில்ல, சம்பாதிக்கிறதுல எல்லாமே எல்லாத்தையுமே அவங்களுக்கு இவங்களுக்கு இவருக்கு யாராவது கொடுத்துருப்பாங்களா? அதான் அவர் என்ன சொன்னார், இவர்கிட்ட வாங்குறவங்களாம் என்ன நினைப்பாங்களா, அதை திரும்ப இவர்கிட்ட கொடுத்தா இவரோட கௌரவம் போயிடும், புரியுதுங்களா? அந்த அளவுக்கு கொடுப்பார். ஒரு இதுவாக ஒரு ராஜா மாதிரி தூக்கி கொடுக்குறது, இந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம திரும்ப கொடுத்தா அவரோட கௌரவத்துக்கு அது குறைச்சில்ல அப்படிலாம் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு கொடுத்தவங்களெல்லாம் இரும்பு ராடால் அடித்து இதுக்கு மேலே இப்போ இந்த ஏழாவது இடத்துக்கு வந்த பிறகு அள்ளி அள்ளி கொடுப்பாரு, சரிங்களா? அப்போ ஒழுங்காக வச்சுருப்பாங்கல்ல, சரிங்களா? அவங்கள தண்டிக்காத விட்டா அவங்க அப்படி தான். இப்போ நீங்களேங்க இப்போ டெய்லி ஒரு வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வேலைக்கு கூட வேணாம், நீங்கள் வந்து ஒரு விவசாயி, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்கிற 2-3 டவுனுக்கு டெய்லியும் போகிறீங்க, ஒரு 10 நாள் போகிறீங்க, படம் பார்க்குறீங்க, எது ஏதோ பண்ணுறீங்க, போயிட்டு வரீங்க. திடீர்னு 10 நாள் போயிட்டு வரீங்க, 11ஆவது நாள் உங்களை வந்து வீட்டில் இருக்க சொன்னால் உங்களால் இருக்க முடியாது, தெரியுங்களா? அது ஒரு ஹாப்பியாகவே மாறிடும் டெய்லி வெளில போயிட்டு வர்றது. திடீர்னு வந்து அவங்களால வந்து நடந்த காலம் ஏதாவது சொல்லுவாங்க, நடந்த காலம் ஆடின காலம் பாடன வாங்கி சும்மா இருக்காதுன்ற மாதிரி அந்த அந்த ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டால் அது வந்து திரும்ப நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்து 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 இது ஒரு பழக்கமே வந்துட்டுனா இன்றைக்கி எவனுக்கு கொடுக்கலாம், இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு நீ யார் யார் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாபி வந்துடும், சரிங்களா? அப்படி வந்து கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி ஓட்ட சிலிண்டர் மாதிரி இவங்களுக்கு எம்மா பணம் வந்தாலும் அதை அடுத்தவங்க பிடுங்கிறதுக்கு தான் தயாராக இருப்பாங்க. அப்படிலாம் வறுமையை வர வச்சு அதுக்கடுத்து கொடுத்தா ஒழுங்காக இதுக்கு மேலே சேமிப்பாங்களா இல்லை, இதுக்கு மேலே வாழ்க்கைனா என்ன, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, என்ன பண்ணணும், நம்ம குடும்பம்னா என்ன, சொந்தக்காரங்கன்னா யார், சொந்தக்காரங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, நமக்கு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, யாரை நம்பணும் நம்பக்கூடாது, எல்லாமே அக்கு வேற ஆணி வேற. இந்த சனி பகவான் இந்த கடந்த காலத்தில் புரிய வச்சிருப்பாரு. இப்போ உங்களுக்கு ஏழாவது இடத்துல வராரு, அருமையான நேரம் கொடுக்க போறாரு, அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? இந்த 2024 25 26 3 வருஷமும் உங்களுக்கு அதிகமாக கொடுக்க போறாரு, நல்லதை செய்ய போறாரு. சனி அப்படி கொடுப்பாரு. அவர் கொடுத்து தான் பார்த்துருப்பீங்க. சில பேர் அடிக்கிற கை தான் அணைக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடிக்கிற கை தான் அணைக்கும். அது சனி பகவானை தான் சொல்கிறது. அடி அடின்னு அடிப்பார். ஆனால் அவர் அணைக்க ஆரம்பிச்சார்னா அவரை மாதிரி பாசக்காரன் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். கருணை கடல் அவர், சரிங்களா? நீதிமான் அவர். அவருக்கு மட்டும்தான் நவகிரகங்களிலேயே அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் இருக்குது, சனீஸ்வரன், சரிங்களா? எதுக்குன்னா நீதிமான், சொந்த நண்பனாக இருந்தால் கூட கரெக்டாக அதுக்கான வேலையை அவர் கரெக்டாக, ஐயோ நம்ம நண்பன் தானே அவனை விட்டுறணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டார். நண்பன் தப்பு பண்ணியிருந்தாலும் தண்டனை கொடுத்தா அவர் நண்பன் வந்து தப்பு பண்ணலன்னா அவனுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? இப்போ ஏழரை சனியே ஒருத்தருக்கு இந்த இப்போ தனுசு ராசிக்காரங்களாம் இப்போ ஏழரை சனிலேருந்து வெளில வந்துடுவாங்க. அதே தனுசு ராசிக்காரங்க சில பேர் எந்த தவறுமே பண்ணலை, அவங்க வாழ்க்கையில் அவங்க கரெக்டாக இருக்காங்கன்னா அவங்களும் ஒன்றும் அவர் பண்ண மாட்டார். இந்த மாதிரி ஓட்ட கையாக இருந்தீங்கன்னா அடுத்தவனுக்கு வர்றோம் போகிறவனுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தீங்கன்னா தாம் தூம்னு நான் தான் ராஜா நான் தான் மந்திரின்னு ஆடின்னு இருந்தால் அந்த ஆட்டத்தெல்லாம் அடக்கி ஒரு வாழை சுருட்டிங்கன்னா மூலையில் உட்கார வச்சிருப்பாரு. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா இதுக்கு மேலே அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கைனா என்ன, நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு மேலே யோசிப்பாங்கல்ல. கடந்த காலத்தில் தாறுமாறாக செலவு பண்ணவங்களாம் நம்ம குழந்தைங்களுக்கு சேமிக்கணும், அதெல்லாம் மறந்துட்டு சரிங்களா. இன்றைக்கி அந்த பணம் தானே அவங்க லெவலில் எங்கேயோ போயிருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணணும், குழந்தைங்களுக்கு வீடு கட்டணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், குழந்தைங்களை என்ன படிக்க வைக்கணும், அதுங்க படித்து முடிச்ச பிறகு அதுங்களுக்கு என்ன பண்ணணும், எல்லாமே இப்போ தான் எல்லாருமே தோணிருக்கும். எல்லாமே அந்த ஃபுல் அண்டர்ஸ்டாண்ட், அந்த முழு இதையும் உணர்த்தின பிறகு அவர் வாழ்க்கையில் இதுக்கு மேலே கொடுப்பாரு. அந்த கொடுக்குற செல்வம் உங்ககிட்ட தங்கும். சரிங்களா? அது உங்கள் சொந்த வளர்ச்சிக்காக தங்கும். உங்களை வந்து அது வாழ வைக்கும், உங்களை வளர வைக்கும். என்றைக்குமே ஒரு மிகப்பெரிய தூணாக அது உங்களை தாங்கி நிற்கும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனையை, நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. ஆகையால நாளைக்கு வரப்போகிற அந்த சுப முகூர்த்த நாள், நிறைஞ்ச சுப முகூர்த்த நாள், இந்த பிரதோஷத்தப்ப உங்களுக்கு என்ன தோணுமோ, உங்களுக்கு என்ன எதில் ஆர்வம் இருக்கோ, உங்களுக்கு என்ன தொழில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வர போகிறீங்க. நல்ல தொடக்கமாக இருக்கணும். கார்த்திகை மாதத்தில் வர பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இந்த பிரதோஷத்தில் நீங்கள் வழிபடும்போது எப்படி கார்த்திகை மாதத்தில் அடைமழை அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்ட போகுது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். முதல்ல அந்த நெகட்டிவ் திங்கெல்லாம் தூக்கி எட்ட போட்டுடணும். ஐயோ இப்போ இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இது நடக்குமா அப்படின்னு நடக்கும் நம்பணும். சரிங்களா? நடக்கணும்னு நம்பினா தான் அதுக்கான நேரம், அதுக்கான கிளைமேட்டு, அதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இல்லைப்பா நடக்காது அப்படின்னு நினச்சா அப்போ ஓகே, அந்த பையனுக்கு அவன் மேலேயே நம்பிக்கை இல்லை, நடக்காதுன்றா அவனுக்கு போய் நம்ம எப்படி கொடுப்பானே அப்படின்ட்டு நடக்காதுன்னு முடியாதுன்னு நினைக்கிறவனுக்கு வந்தாலுமே அதை தக்க வச்சுக்க முடியாது. சரிங்களா? இப்போ ஒரு ஒரு அழகான பெண் ஒன்று இருக்குது. ஒருத்தன் வந்து இதே அந்த பெண்ணை நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணி துணிஞ்சு போய் பொண்ணு கேட்குறான். இன்னொருத்தவன் இல்லைடா அது நடக்கவே நடக்காதே, நம்ம இதெல்லாம் சாதா விஷயம்டா, அதெல்லாம் முடியவே முடியாதுடா, நம்ம போய் அந்த பொண்ணை கேட்க முடியுமா அப்படின்னு நினைப்பாங்க. முடிஞ்சவன் அவன் துணிஞ்சு போய் கேட்குறவன் அவனுக்கு ஓகே தான், அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். முடியாதவன் அவன் போய் ஒன்று கேட்டால் பார்க்கலாம், கிடைக்குது கிடைக்கல அது வேறு விஷயம். சரிங்களா? இல்லை முடியாதுன்னு நினைக்க ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அவன் போய் கேட்குறான்னா ஒன்று கொடுக்குறாங்க இல்லை கொடுக்கல. சரியா? ஒன்று கொடுத்துட்டா அப்புறம் ஓகே தானே, அவன் ஒரு லக்கி பர்சன் தானே. இதுவே கொடுக்கலன்னா இவன் போய் கேட்கவே இல்லைன்னா அது அவனுக்கு இல்லவே இல்லை. சரிங்களா? எதுக்கு சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் ஏழாவது இடத்துல உங்களுக்கு வந்து வெற்றி ஸ்தானம், சரிங்களா? கலத்திர ஸ்தானம் அருமையாக இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கை எல்லாமே, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நடக்கக்கூடிய அருமையான காலகட்டம். அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரரும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.